அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கேட்போம் திருமதி லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்கிற நாவலின் மூன்றாவது பகுதியை வாங்க கதை கொள்ள போலாம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க அன்று இரவு வழக்கம் போல படுக்கும் முன் நடையில் வெளிதாக எரிந்த மின்விளக்கை மட்டும் போட்டுவிட்டு படுக்கை மீது வந்து சாய்ந்தாள் சாம்பவி வானொலியில் நாடகம் ஒன்றை கேட்டு ரசித்துக் கொண்டிருந்த அலமேலு அது முடிந்ததும் பெட்டியை மூடிவிட்டு எல்லாம் நம்ம ஊர் கதையை போலவே இருக்கு என்று பெருமூச்செறிந்தாள் என்ன பெரியம்மா சொல்றீங்க நாடகம் நல்லா தானே இருந்துச்சு சாம்பவி கேட்டதும் பெரியம்மாவினால் பேசாது இருக்க முடியவில்லை உன் பெரியப்பா உசுரோட இருந்தப்ப பஞ்சாயத்துலயும் ஊர் விவகாரங்கள்லயும் ரொம்ப தலையிட்டு கொள்றது பழக்கம் பெரிய சட்டநாதன் எல்லாத்துக்கும் தலைவர் அதனால கொஞ்சம் சிறுமையும் ஏற்பட்டுச்சு அதத்தான் சொல்ல வர்றேன் வானொலியில் நடந்த நாடகத்தை போல ஒரு நிகழ்ச்சி இந்த ஊர்ல நடந்தது நம்ம முத்து நாகத்தின் அக்கா மகள் செல்வியை பெரியதனக்காரர் வயலில் வேலை செய்த ஒரு வாலிபன் கடத்திக்கிட்டு போயிட்டான் ஊர் ரெண்டு பட்டுச்சு பஞ்சாயத்த கூட்டினாங்க பெரிய தனக்காரர் தலைமை வகிச்சார் ஏற்கனவே அந்த பையனுக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தை இருந்ததுனால அவன் செய்த தப்புக்கு ஒரு தொகையை அபராதமா கட்டியிடணும்னு தீர்ப்பு வழங்கினாரு ஒரு பெண்ணின் வாழ்க்கைக்கு வெறும் பணம் ஈடாகிருமா பெரியம்மா அதத்தான் சொல்ல வர்றேன் என் கணவர் அதுக்கு ஒப்புக்கல செல்வியா அந்த பையன் ரெண்டாம் தரமா கட்டிக்கிட்டு அவளையும் வச்சு குடித்தனம் பண்ணணும்னு விவாதிச்சாரு ஊர் மக்கள் என் கணவர் கட்சி வேறு வழி இல்லாம தலைவர் அந்த பையனுக்கு அப்படி தீர்ப்பு வழங்க நேர்ந்துருச்சு அவனும் செல்வியை கட்டிக்கிட்டு ரெண்டு பொண்டாட்டிக்காரனா திண்டாடிக்கிட்டு இருக்கான் பெரிய தனக்காரருக்கு தன்னோட தீர்ப்புக்கு எதிரா உங்க பெரியப்பா வாதாடுனது கொஞ்சமும் பிடிக்கல அன்னையிலிருந்து அவருக்கு என் கணவர் மீது கொஞ்சம் காரம் அவர் மனைவி மரகதம்மாளுக்கு என்னை கண்டாலே ஆகாது போயிடுச்சு அடக்கடவுளே இந்த இரு குடும்பங்களுக்கிடையே இப்படி ஒரு பகை வேறு இருக்கிறதா தனக்குள் கவலைப்பட்டால் சாம்பவி பிறகு என்னாச்சு ஆவலுடன் வினவினாள் உங்க அப்பா பங்குக்காக என் கணவர் குடும்பத்து நிலத்தை விற்க வேண்டி வந்துச்சு அதை தான் வாங்கிக்கணும்னு பெரியதனக்காரருக்கு தனக்காரருக்கு ஆத்திரம் ஒரு பிச்சைக்காரனுக்கு வித்தாலும் விற்கிறது சட்டநாதனுக்கு நிலத்தை விற்க கூடாதுன்னு உங்க பெரியப்பாக்கு ரொம்ப வீம்பு கடைசியில என்னதான் ஆச்சு பெரியம்மா பணம் பாதாள வர பாயும் இல்லையா நம்ம நிலத்தை வேற ஒருத்தனுக்காக உங்க பெரியப்பா கொஞ்சம் குறைச்ச விலைக்கு வித்தாரு ஆனா கொஞ்ச காலத்துக்குள்ள அந்த மனுஷன் பெரியதனக்காரர் பேச்சுக்கு மயங்கி கொஞ்சம் கூட பணத்தை வாங்கிட்டு நிலத்தை அவருக்கு வித்துட்டான் நம்ம குடும்ப சொத்தையும் வாங்கி தானே கட்டி கொண்டு விட்டானே அப்படிங்கிற ஆத்திரம் கோவமும் உங்க பெரியப்பாக்கு ரொம்ப இருந்துச்சு அதுல இருந்து அவர்கிட்ட மகம் கொடுத்து பேசுறதில்ல பெரியப்பா சாவுக்கு பெரியதனக்காரர் வந்திருந்தாரு அந்த மகராசி மரகதமும் ஒப்புக்கு தலையை காட்டிட்டு போனான் அதுக்கு பின்னால அவங்க குடும்பத்துக்கும் நமக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது இப்படி வியாதியா மரகதம் மரகதும் அனுப்பியாவது என்னை பார்த்து வர சொல்லல நானும் பெரிய சாவுக்கு போய்விட்டு வந்த பின்னாடி அவங்க வீட்டு வாசலம்ல இப்படி உங்களுக்குள்ள ஒரு விரோதமா ஒரு சிறு கிராமத்தில் கூட மனிதர்களிடையே இப்படி ஒரு பிளவா வம்பு வழக்குகளா கிராமத்தை விட பட்டணமே மேலானதுன்னு தான் நான் சொல்லுவேன் பட்டணத்துல அண்ட அசலார் நமக்கு என்னன்னுட்டு அசட்டே ஒதுங்கி போயிடுவாங்க ஆனா இங்க நம்ம வீட்டு சங்கதி அடுத்த நிமிஷமே கடைத்தெரு குப்புசாமி வரைக்கும் பரவிடும் இந்த ஊர் மக்களுக்கு ஊறுகாய தொட்டுட்டு சாப்பிடுற போல பம்பு பேசுறது ஒரு சுவையான செய்தி சாம்பவியின் மனதில் திடீர் என்று ஒரு அச்சம் ஏற்பட்டது பார்த்திபனை அவள் சந்தித்து பேசியதை யாராவது பார்த்துவிட்டு அதற்குள் ஏதும் கதை கட்டிவிட்டிருந்தால் பயத்துடன் எழுந்து உட்கார்ந்தாள் அவள் எதிர்பார்த்த அந்த கேள்வியை பெரியம்மா கேட்டபோது அவள் மிகவும் போனாள் அலமேலுவின் ஊருக்கு புதுசு அவங்கள எதேச்சியா பார்த்த பட்டணத்துல எத்தனையோ பணக்கார பெண்களை தெருவிலும் கோவிலிலும் சினிமா கொட்டகைகளிலும் கடை தெருவிலும் பார்த்திருக்கேன் எனக்கு அது ஒரு அதிசயமான சங்கதியா தோணல அதனால அத பத்தி நான் ஒரு பெரிய காரியமா நினைக்கல பெரியம்மா குற்ற உணர்வினை அடக்கிக் கொண்டு பதிலளித்தாள் அவள் மகன் பார்த்திபனை வாய்க்கால் கரையில் சந்தித்து பேசியிருக்கிறேன் அவனை நான் விரும்புகிறேன் என்று அவள் எப்படி பெரியம்மாவிடம் சொல்ல முடியும் தன்னை சுற்றிலும் ஒரு பெரும் வலை விரிக்கப்பட்டு அதற்குள் தான் சிக்கிவிட்டது போன்ற உணர்வில் அவள் ஒரு கணம் தவித்து போனாள் பணக்காரி மட்டுமல்ல மரகதம் ரொம்பவும் கர்வம் பிடிச்சவா ஒருத்தர் அவளுக்கு பிடிக்காதுன்னா கொன்னு குழியை வெட்டி புதைச்சிட்டுனா மறு காரியம் பார்க்கிற பொல்லாத ராட்சசி அளமேலுவின் குரலில் வெறுப்பு உடைந்தது கிழக்கு திரு அளமேலு வீட்டைச் சேர்ந்தவள் என்பதை தெரிந்து கொள்ளும் முன்பே மரகதம்மாள் அவளை துச்சமாக குறிப்பிட்டவள் தன் மகன் பார்த்திபனே அவள் விரும்புகிறாள் என்பதை தெரிந்து கொண்டு விட்டால் ஐயோ என்ன நடக்கும் பார்த்திபனை அவள் விரும்புவது பெரியம்மாவுக்கு தெரிந்தால் கட்டாயம் மறுப்பு சொல்வாங்க என்ன கவனிக்க உன்ன பட்டணத்திலிருந்து வரவழைச்சனா இல்ல கண்டவன காதலிக்கவா சினிந்து கொண்டு மறு ரயிலில் ஊருக்கு அனுப்பி வைத்து விடுவார்களே மரகதம்மாளுக்கு சங்கதி வந்து மேலே கற்பனையில் கூட அந்த நிகழ்ச்சியை போர்வையை தலைவரை வழிய விட்டு கொண்டாள் வந்த நாள் கோயிலில் ஒரு வெள்ளை பட்டு சேலைக்கார அம்மாளை பார்த்தேன் பெரியதனக்காரர் மனைவி இவங்கதான் என்று முத்துநாகம் கிசுகிசுத்தாள் எனக்கு அது ஒரு பெரிய சங்கதியா தோணல இப்ப நீங்க சொல்றதை கேட்டா அவங்க ரொம்ப கோபக்காரின் தெரிகிறது என்று மெல்லிய குரலில் முணகிவிட்டு அடங்கிப் போனாள் மேலே இந்த பேச்சை தொடர வைக்க அப்போது அவளுக்கு அச்சமாக இருந்தது சிறிது பொழுதில் மெல்ல போர்வையை நீக்கி பெரிய மாலை திரும்பி பார்த்தாள் மருந்தின் வேகத்தில் அலமேலு ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள் ஆனால் அதற்கு பின்னர் சாம்பவிக்கு சட்டென்று உறக்கம் வரவே இல்லை மறுநாள் காலை பத்து மணியானதும் அவளால் பரபரப்பை கட்டுப்படுத்திக் கொள்ள இயலவில்லை குடத்தை தூக்கிக் கொண்டு பின்பக்கத்து கதவை திறந்து கொண்டு ஒரே எட்டில் தோட்டத்தை கடந்து வாய்க்கால் கரையோரம் வந்து சுற்றிலும் பார்த்தாள் வழக்கம் போல மனித ஆரவாரம் இல்லாது வாய்க்கால் கரையோரம் வெறுமையாக தெரிந்தது இறங்கு துறையில் ஒரு காக்காயை கூட காணவில்லை அப்படிப்பட்டதொரு தனிமையைத்தான் அவள் கொண்டு விரைவாக நடந்தாள் குடத்தில் நீரை முகர்ந்து கொண்டு கோயில் படி மீது இறக்கி வைத்தாள் கம்பி கதவெடுக்கு வழியே காட்சி தந்த விநாயகரை வணங்கிவிட்டு காலடி ஓசை கேட்க காதை தீட்டிக்கொண்டு நின்றாள் பயம் கலந்ததொரு உற்சாகம் அவள் உள்ளத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது அதன் பயனாக உடல் லேசாக ஆடியது யாரோ தலை பின்னலை பிடித்தெழித்து ஓங்கி உச்சந்தலையில் வழி எடுக்கும் அளவுக்கு குட்டிவிடப் போவது போன்றதொரு பயம் மனதை உலுக்கியது அவர்கள் குடியிருந்த பட்டணத்து வீட்டில் பொழுதில் அம்மா சில சமயம் அவளுக்கு ஒரு கட்டளை இடுவதுண்டு வத்தல் வடாக முதலியவற்றை அடிக்கடி தயாரிக்கும் பழக்கம் அம்மாவுக்கு உண்டு அதை பக்கத்து வீட்டு மாடியில் வைத்து விடுவாள் மாலை வேளையில் அவைகளை பாத்திரங்களில் வாரி எடுத்து வர வேண்டிய மூத்த மகளுக்கு தந்து விடுவாள் அம்மா பக்கத்து வீட்டு மாடிப்படியில் வாயில் வராந்தாவை ஒட்டியிருந்தது நாளே தாவலில் ஏறி எடுத்து வருவது சிரமம் அல்ல ஆனால் வராந்தாவில் பிரம்பு நாற்காலியில் பூதம் போன்ற உடலை இறுக்கிக் கொண்டு பறக்க விழிக்க உட்கார்ந்திருக்கும் அடுத்த வீட்டுக்காரியின் புத்தி மட்டமான மகனை பார்த்தால்தான் அவளுக்கு மிக்க பயம் பிராங்கின்ஸ்டன் எனும் பேயை பார்த்துவிட்ட கதாநாயகியைப் போல அவனது புன்னகையை கண்டு அரண்டு போய்விடுவாள் பின்னாலே படியேறி வந்து தனது கழுத்தை அவன் இறுக்கி விடுவானோ என்று கற்பனை மிக்கதொரு பயம் அவளுக்கு இருந்தது நாலே எட்டில் மாடியே அடைந்து வத்தல் வடாகங்களை வாரி பாத்திரங்களில் சேமித்து கொண்டு துணிவை திரட்டிக்கொள்ள கொள்ள அவள் தானே மெல்ல பாடுவது வழக்கம் பாடிக்கொண்டே படியிறங்கி மூச்சிறைக்க வீட்டுக்கு ஓடி வருவதும் உண்டு அலமேல் அம்மாள் சொன்னதையெல்லாம் கேட்டபின் மனதில் ஒரு குற்ற உணர்வில் ஒருவித அச்சமும் கலந்து கொண்டிருந்தது யாராவது பார்த்துவிடப் போகிறார்களோ என்ற பயம் அது எங்கேயோ ஒரு குயில் இனிமையாக கூவுவதைக் கேட்டதும் துணிவை தன்னுள் திரட்டிக்கொள்ள அவள் சட்டென்று மெல்லிய குரலில் பாடினாள் குயிலே உனக்கானந்த கோடி நமஸ்காரம் குமரன் வர அவள் முதல் அடியை முடிக்கும் முன் குமரன் நான் வந்துவிட்டேன் வீணாக இனி குயிலுக்கு வணக்கம் செலுத்த தேவையில்லையே பரிகாசமாக பேசியபடி ஷேவிங் லோஷன் மனம் குப்பென்று காற்றில் மிதந்து முகத்தில் மோத அருகில் வந்து நின்றான் பார்த்திவன் நேற்று கண்களில் தெரிந்த கணலை பார்த்து நான் பயந்து விட்டேன் இன்னைக்கு ஒரு சமயம் தண்ணி எடுக்க வராம போயிட்டா என்ன பண்றது மறுபடி எப்படி சந்திக்கிறது பேசறது என்கிற கவலையில் எனக்கு உறக்கமே இல்லை மெல்லச் சிரித்தான் நெருப்போடு விளையாடுகிறாய் சாம்பவி பத்திரம் கையை சுட்டுக்காதே உள்மனம் எச்சரிப்பதை அவள் உணர்ந்து தவித்தாள் பேச ஆசை உந்தியது எச்சரிப்பு வாயை பூட்டியது மௌனமாய் விழித்தாள் சாம்பவி அப்படி நான் உரிமையோடு கூப்பிட விரும்புறேன் தடையில்லையே அதிக நேரம் நின்று பேசுவது ஆபத்து இந்த ஊர் மனிதர்கள் வானொலியை விட வேகமாக செய்திகளை பரப்பிவிடும் வழக்கமுடையவர்கள் கிராமத்து மக்களை பொல்லாதவங்க மகிழ்ச்சியில் அவள் கேட்டுவிட்டாள் பட்டணத்தில் நடக்கும் பல அதிசயங்கள் கொள்ளை கொலை இவைகள் இங்கே அதிகம் நடப்பதில்லை ஆனால் ஒரு சிறு சங்கதி கூட மக்களுக்கு வியப்பூட்டும் பெரிய செய்தியாகி விடுகிறது பத்திரிகைகளில் வரும்போது ஊர் விவகாரங்களை நாம் செய்திகள் என்ற தலைப்பில் படித்து தெரிந்து கொள்கிறோம் கிராமத்து மக்கள் தாங்கள் கண்ணால் கண்டதை கொஞ்சம் கற்பனையோடு மற்றவங்களுக்கு சொல்றத ஊர்வம்பு என்று பெயர் கொடுக்கிறோம் பத்திரிகைகளில் வரும் செய்திகளும் பாமர மக்கள் பேசும் பொழுதுபோக்கு பேச்சும் உண்மையில் ஒரே விதமான ஊர்வம்பு பெயரில் தான் வித்தியாசம் பரவாயில்லையே விளக்கம் மென்மையான முகம் சிவக்க அவனை பார்த்து முருவளித்தாள் கொண்டே இருக்க மாட்டோமா பொழுது அப்படியே நகராது அயர்ந்து அவளுக்காக நிற்காதா என்ற அடிமனதிலே ஒரு ஏக்கம் மெல்லிய பெருமூச்சாக வெளிவந்தது சாம்பவி அவனது குரலில் தொனித்த குழைவு அவளது மேனியை சிலிர்க்கச் செய்தது நீ என்று ஒருமையில் அழைக்க ஆசைப்படுகிறேன் தடை சொல்ல மாட்டேங்கிற துணிவுல பேசுற ரொம்ப நேரம் பேச ஆசை ஆனா அதன் பயனா உனக்கு எந்தவித துணும் கூடாது என்பது என் நோக்கம் இனிமேல் இங்கே நான் வந்தால் உன்னை பாராது போல சட்டென்று கடவுளை வணங்கிவிட்டு போய்விடுவேன் திகைப்புடன் சம்பவி அவனை பார்த்தாள் வாங்கின விலைக்கு வித்துட்டீங்களே ஐயா இவ்வளவுதானா உங்க துணிவெல்லாம் பண மூட்டைக்கு பின்னால போய் ஒளிஞ்சு கொள்ளும் கோழையான உங்களுக்கு நீ என்று என்னை கூப்பிட யார் அதிகாரம் தந்தது படப்படம் பேச வேண்டும் போன்ற ஆத்திரத்தில் அவனை நிமிர்ந்து உற்று பார்த்தாள் நான் பேச முடியாததையெல்லாம் கடிதத்தில் எழுதி கொண்டாந்திருக்கேன் இந்த உண்டிப்பெட்டி அருகே தெரிகிற கல் எடுக்கல கடிதத்தை போட்டா அது படிவோரம் தெரிகிற ஒரு பிறையில் வந்து விழுந்துரும் இன்னைக்கு நான் என் மனசுல தோன்றின எண்ணங்களை இக்கடிதத்தில் தெரிவிச்சிருக்கேன் இதை இந்த இடுக்கலை மெல்ல போட்டுட்டு போயிடுறேன் நீ படியருகில் பக்கத்துல தெரியுதுல பிறை அந்த இந்த கடிதத்தை மெல்ல எடுத்துக்கொண்டு உன் பதில நாளைக்கு ஒரு கடிதம் மூலமா தெரிவிச்சு இந்த கல்லெடுக்கலை போட்டுட்டு போ இது நம்ம இருவருக்குமே தெரிந்த தபால் நிலையம் மோகனமாக சிரித்தபடி தன் சட்டை பையில் இருந்த கடிதம் ஒன்றை எடுத்து உண்டிப்பெட்டி அருகே தெரிந்த கல் இடைக்கில் போட்டான் சர் என்ற வேகத்துடன் அது சரிந்து பக்கவாட்டில் இருந்த விழுந்ததை கண்டு ஆச்சரியத்துடன் அவனை அதிசயமாக பார்த்தாள் அதை எடுக்க குனிந்து நிமிரும் பார்த்திபன் மாயமாகினான் சுற்றும் முற்றும் பார்த்தாள் ஆள் அரவமே இல்லாது எங்கும் வெறுமையாக இருந்தது பரபரப்புடன் அந்த கடிதத்தை மேலும் சிறியதாக மடித்து ஜாக்கெட்டின் கழுத்து பகுதியில் மார்புக்குள் மறைத்துக்கொண்டு புடவையை சரி செய்துவிட்டு குடத்தை தூக்கிக்கொண்டு பரவசத்துடன் நடந்தாள் இடுப்பில் குடம் லேசாக கனத்தது அந்த கடிதத்தின் இன்பச் சுமையின் கனத்தை மார்பு தாங்க முடியாதது போல தாக்க அவள் அந்த இன்ப உணர்வில் வேதனையை தாழ முடியாது தள்ளாடியபடி வீட்டை நோக்கி வந்தாள் கடிதத்தை அப்படியே சுலபமாக படிக்க முடிந்ததா சமையலறையை ஒட்டியிருந்த உக்கிரான அறையில் அரிசி டப்பாவிற்குள் அதை போட்டு மூடிவிட்டு அவள் பகல் பொழுது வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தாள் அலமேலு அம்மாளுக்கு இப்போது தெம்பு வெகுவாகவே கூடிவிட்டிருந்தது அதனால் வீடு முழுவதும் மெல்ல உலவத் தொடங்கியிருந்தாள் உக்கிரான் அறைக்குள் வந்த சாம்பவி அதை எப்படி சுத்தமாக வைத்திருக்கிறாள் என்று மேற்பார்வை செய்தபடி அரிசி தப்பாவை திறந்துவிட்டால் பக் பக் என்ற திகில் உணர்வில் நெஞ்சு அடித்துக் கொள்ள அவள் வளைய வந்து கொண்டிருந்தாள் காலை மாலை இரு வேளைகளிலும் சாம்பவி குளிக்கும் பழக்கமுடையவள் அன்று மாலை அந்த சாக்கில் கடிதத்தை எடுத்து இடையில் செருகிக் கொண்டு பின்கட்டின் கதவை தாளிட்டுக் கொண்டாள் அலமேலு அம்மாளுக்கு சந்தேகம் வராதிருக்க அண்டாவிலிருந்த தண்ணீரை செம்பால் முகர்ந்து குளிக்கும் சிறு முற்றத்திலே ஊற்றி ஏக சத்தத்தை எழுப்பிவிட்டு நிம்மதியும் மகிழ்ச்சியுமாக கடிதத்தை பிரித்தாள் உயர்ந்த ரக காகிதத்தின் முகப்பில் அவன் பெயரும் பக்கத்து டவுனில் அவன் மேற்பார்வையில் இருந்த சொந்த மருந்து கடையின் முகவரியும் ஆங்கிலத்தில் அச்சிடப்பட்டிருந்தன தமிழில்தான் அவன் கடிதத்தை எழுதியிருந்தான் கூட மணிகளை கோர்த்தது போல மிகவும் அழகாக இருப்பதை கண்டு வியந்து போனாள் கையும் காலும் பதற பொங்கிப் பூரித்த இன்பத்திலே நெஞ்சு திணற அவள் கடிதத்தை படித்தாள் என் அன்பை கவர்ந்து கொண்டு விட்ட சாம்பவி உரிமையுடன் உன்னை இப்படி அழைக்கும் துணிவை நீயே தந்துவிட்டிருக்கிறாய் முதல் நாள் அந்த மாட்டு வண்டியில் இருந்தபடி என்னை நீ திரும்பி பார்த்த ஒரே பார்வையில் நீ ஊருக்கும் என் உள்ளத்துள் புகுந்து விட்டாய் நீயும் என்னை விரும்புகிறாய் என்பதை என்னை கண்டு லேசாக சிவந்து போகும் உன் முகமும் பேசத் துடிக்கும் உன் அதரங்களும் பேசாமலேயே பேசிச் சிரிக்கும் உன் கண்களும் கதை சொல்வதால் துணிவுடன் இதை எழுதுகிறேன் உன்னை நான் என் உயிருக்கும் மேலாக நேசிக்கிறேன் சாம்பவி ஆமாம் என்னை பற்றி எதுவுமே தெரிந்து கொள்ளாது எப்படி இந்த திடீர் காதல் ஏற்பட்டது என்று நீ கேட்பாய் திடீரென்று ஒருவர் மேல் நமக்கு ஏற்படும் இந்த அதிசயமான தவிர்க்க முடியாத புயலாக புகுந்து நெஞ்சை ஆக்கிரமித்துக் கொண்டு ஆட்டிப் படைக்கும் உணர்வுக்குத்தான் காதல் என்று பெயர் நான் உன்னை காதலிக்கிறேன் உன்னை எனது மனைவியாக ஏற்று இந்த காதலை கடைசி வரை உணர்ந்து அனுபவிக்க ஆசைப்படுகிறேன் அதற்கு உனது ஒப்புதலை வேண்டி இந்த கடிதத்தை எழுதுகிறேன் சம்மதம் என்ற பதிலை உன்னிடமிருந்து ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன் அமராவதி அம்பிகாபதி ரோமியோ ஜூலியட் லேலா மஜ்னு போன்ற அமர காதலர்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்கள் முட்டுக்கட்டைகள் நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கும் ஏற்படும் என்பதை நீ மறக்கக்கூடாது நமது காதலுக்கும் திருமணத்திற்கும் இடையே முதல் பெரும் முட்டுக்கட்டையாக என் தாயார் ஒருவரே இருப்பார்கள் என் தாயார் மிகவும் புத்திசாலி யாரும் சொல்லாமலேயே தானே கணிப்பு செய்து சங்கதிகளை தெரிந்து கொள்வதில் ஒரு துப்பறியும் மேதை கூட அவர்களிடம் தோற்றுப் என்பது நிச்சயம் சொன்னால் உனக்கு வியப்பாக இருக்கும் நாள் அம்மா என்னிடம் திடீர் என்று ஒரு கேள்வி கேட்டார்கள் கிழக்கு திரு கந்தசாமிக்கு பட்டணத்துல ஒரு தம்பி இல்லையா அவர் மகள் நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாளே அவளு எங்கேயாவது பாத்திருக்கியோ ஏமா ஊர்ல உள்ள பெண்களை எல்லாம் முறைச்சி பார்த்துட்டு அலையற வேலையா நான் செஞ்சிட்டு இருக்கேன் பழிச்சென்று ஒரு பொய்யை சொல்லி சமாளித்தேன் ஆனால் என் அம்மா லேசுப்பட்டவர்கள் இல்லை நேற்று மறுபடியும் பேச்சை துவக்கினார்கள் ராத்திரி தூங்காம படுக்கையில பொறண்டுகிட்டு கிடந்தியே உடம்புக்கு என்ன இல்ல மனசுல ஏதாச்சும் என்று கிண்டினார்கள் அம்மா பணம் நிறைய இருக்கு கவலையும் சங்கடங்களும் கூடவே நிறைய பெரியவங்க சொல்றது உண்மைதான் வருமான வரி இலாக்காக்கு மூணு நாளா கணக்கு புத்தகங்களோட அலைஞ்சிட்டு இருக்கேன் தலை சுத்துது என்று மறுபடியும் சமாளித்தேன் அம்மாவின் கண்களில் நம்பிக்கை தெரியவில்லை காலா காலத்துல ஒருத்தீங்க வந்துட்டா என் கவலை பாதி குறைஞ்சிரும் என்று பெருமூச்சு விட்டார்கள் காலா காலத்துல ஒருத்திய கொண்டு வந்துவிட தீர்மானிச்சிட்டே அவளோட ஒப்புதல் உங்களுக்கு சொல்றேன் என்று மனதில் எண்ணியபடி வீட்டின் முன்பகுதியில் உள்ள எனது அலுவலக அறைக்குள் சென்று தாளிட்டு கொண்டு இந்த கடிதத்தை எழுத ஆரம்பித்தேன் உன் சம்மதத்தை நாளைக்கு நான் எதிர்பார்க்கலாமா இன்னொரு சங்கதியையும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் நீ வாய்க்காலுக்கு வந்து தண்ணீர் எடுத்துக்கொண்டு திரும்பி நடக்க ஆரம்பித்த பின்னர் தான் நான் கோவிலின் பக்கம் வருவேன் இருவரையும் ஒரே நேரத்தில் கோவில் அருகே யாராவது காண நேர்ந்தால் அம்மாவின் காதில் அது விரைவில் எட்டிவிடும் என் தாயாருக்கு நான் மிகவும் பயப்படுகிறேன் என்று நீ கவலைப்படாதே ஆரம்பத்திலேயே ஆர்ப்பாட்டங்கள் தேவையில்லை என்னை பற்றி நீ முழுவதும் தெரிந்து கொள்ள வேண்டும் எனது விருப்பு வெறுப்புகளைப் பற்றி தெரிந்து கொள்வது நல்லதில்லையா உன்னை பற்றியும் நானும் தெரிந்து கொள்ள ஆசைப்படமாட்டேனா பிறகு என் தாய் தலையிடட்டும் அதை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்னை பற்றி சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன் என் பெற்றோருக்கு நான் ஒரே மகன் ஊரார் சொல்வது போல ஒரு காலத்தில் பார்க்கும் இடமெல்லாம் பரவி கிடந்த நிலம் எங்களுக்கு சொந்தமாக இருந்தது உச்ச வரம்பு திட்டம் செயல்படும் முன் என் தந்தை காலத்திலேயே அனுமதிக்கப்பட்ட அளவு நிலத்தை எங்களுக்கு வைத்துக் கொண்டு மீதமானதை விற்று கட்டிடங்களில் முடக்கிவிட்டார் என் தந்தை எனக்கு படிப்பு கொடுத்து பெரிய மருந்து கடை ஒன்றை வைத்துக் கொடுத்து உதவியுள்ளார் இப்போது நஞ்சை புஞ்சை நிலங்களில் வரும் பொருட்கள் வீட்டின் தேவையை மீறி அதிகமாகவே உள்ளன காய்கறி தோட்டத்தில் விளைச்சல் அதிகமாக உள்ளதால் வெளியூருக்கு லாரிகளில் ஏற்றி விற்பனை செய்கிறேன் இதை தவிர எங்களுக்கு பக்கத்து டவுனில் சில கட்டிடங்கள் சொந்தமாக உள்ளன வசதியாக வாழ வீடு உள்ளது நான் அனுபவிக்கிற அத்தனை வசதிகளையும் நிறைவான வாழ்க்கையையும் உன்னோடு பகிர்ந்து கொள்ள துடிக்கிறேன் உன் சம்மதம் இங்கனம் பார்த்திவன் கடிதத்தை மடித்து ஆட்டுக்கல்லின் இடுக்கில் செருகிவிட்டு நிதானமாக குளித்தாள் வேறு உடை கொண்டு கடிதத்தை எடுத்து இடுப்பிலை செருகிக் கொண்டு மகிழ்ச்சியுடன் அவள் வெளியே வந்தாள் அலமேலு அவளை வியப்புடன் பார்த்தாள் ரொம்ப நேரமா இந்த பொண்ணு வெளியிலேயே வரலையே முத்துனாகம் நல்லா தேய்ச்சி கழுவாததுனால அந்த முற்றத்துல லேசா பாசி பிடிச்சிருக்கே எங்கேயாவது சாம்பவி அதுல வழுக்கி விழுந்து எழுந்திருக்க முடியாம தவிக்கிறாளோ கதவை வேற தாழ் போட்டுக்கிட்டாளேன்னு நான் பயந்துட்டேன் பெரியம்மா பட்டணத்துல இப்படி உக்காந்து நிதானமா குளிக்க பொழுது ஏது இந்த வெயிலுக்கு ஜில்லுன்னு தண்ணி உடம்புக்கு எதமா இருந்தது பெரியமா மெல்ல மெல்ல குளிச்சேன் பச்சை தண்ணிய ரொம்ப நேரம் ஊத்திக்கிட்டா சளி பிடிச்சிக்குமே மெல்லிய குரலில் கடிந்து கொண்டாள் அங்கே பார்த்திபனுக்கு காவல் அவன் தாய் இங்கே அவளுக்கு காவல் அலமேலு அம்மாள் இவர்கள் இருவரும் மோதும் கட்டம் வரும்போது என்ன நடக்கும் அன்று இரவு தான் பெற்றோர்களுக்கு கடிதம் எழுதுவதாக சொல்லிவிட்டு நடை அருகே இருந்த விளக்கடியில் இன்லாண்ட் கடிதத்துடன் அவள் உட்கார்ந்தாள் அலமேலு மருந்து தந்த மயக்கத்திலே சீக்கிரமே உறங்கிப் போனாள் அந்த துணிவில் அவசரமாக தன் பெற்றோர்களுக்கு கடிதத்தை எழுதி முடித்துவிட்டு நோட்டு இருந்த ஒரு ஏட்டை கிழித்து வேகமாக எழுதினாள் பெண்கள் எப்பொழுதும் காதல் என்கிற சங்கதியில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் ஆண்களிடம் அனாவசியமாக ஏமாந்துவிடக் கூடாது என்று அவளது தாய் புத்தி சொல்லியிருக்கிறாள் அந்த நினைவு நெஞ்சை உறுத்தவே கடிதம் யார் கையிலாவது அகப்பட்டு ஆபத்துகளை விளைவிக்கக் கூடாது என்று மிகவும் ஜாக்கிரதையாக பொதுவாக வேறு யாருக்கும் புரியாத வகையில் எழுதினாள் அன்பரே சம்மதம் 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 போதுமா என்னை பற்றி பிரமாதமாகச் சொல்லிக்கொள்ள ஏதும் இல்லை சொத்து அந்தஸ்து ஏதுமில்லாத பற்றாக்குறை குடும்பத்திலிருந்து வருகிறவள் பட்டதாரி ஆனால் வேலை கிடைக்காது திண்டாடி கொண்டிருக்கிறவள் ஏதோ சுமாராக பாடுவேன் முறைப்படி பயின்ற சங்கீதம் அல்ல கேள்வி ஞானம் வீட்டு வேலைகளை கண்டு அஞ்சுவதில்லை சமைக்க தெரியும் கொஞ்சம் உண்டு இவ்வளவுதான் பற்றி தங்கள் அன்புள்ளவள் பெயரை கூட எழுதாது அதை மடித்து பத்திரமாக புத்தக அலமாரிக்குள் மறைத்து வைத்துவிட்டு தூங்க போனாள் உறக்கம் சுலபத்தில் வந்துவிடவில்லை பார்த்திவனுக்கு மனைவியாக போகும் பாக்கியத்தை எண்ணி பெண் பேசும் முன் ஏற்பட போகும் ஆர்ப்பாட்டங்களை நினைத்து மகிழ்ச்சியும் கவலையுமான உணர்வில் மாறி மாறி புரண்டு கொண்டிருந்தாள் அடுத்த நாள் அவள் தந்த பதிலை பார்த்திபன் சொல்லியிருந்தபடி தண்ணீர் அவள் வீடு திரும்ப ஆரம்பித்த பின்னரே வந்து எடுத்து சென்றான் அதற்கு பின் இருவரின் கடிதங்களும் பதிலும் தொடர்ந்தன ஒருநாள் அவள் பின்கட்டில் குளிக்கப் புகுந்தபோது கத்தையாக அவன் எழுதியிருந்த கடிதத்தை ரசித்து படித்து மகிழ்ந்தாள் மேலும் சில சங்கதிகளை பற்றி உனக்கு சொல்ல விரும்புகிறேன் விடியற் காலையிலேயே நான் எழுந்து விடுவது வழக்கம் ஐயாவுக்கு மட்டும்தான் இந்த பழக்கம் இந்த அம்மாவுக்கும் அந்த பழக்கம்தான் முகத்தை ஆட்டி அவன் எதிரில் இருப்பது போல தனக்குள் பேசிவிட்டு மேலே கடிதத்தை படித்தாள் சமீபத்தில் என் வருங்காலத்தை உத்தேசித்து மாடிப்பகுதியை அம்மா விரிவுபடுத்தி இருக்கிறார்கள் உள்ளடங்கிய குளியலறை உடைய படுக்கை அறையில்தான் நான் இப்பொழுதெல்லாம் உறங்குகிறேன் அம்மா கீழே உள்ள தமது அறையில்தான் படுப்பது வழக்கம் கீழே உள்ள பூஜை அறையில் உள்ள கடவுளார் படங்களை வணங்கிவிட்டு என் தந்தையார் படத்திற்கு மலர் தூவிவிட்டுத்தான் நான் காஃபி பலகாரம் சாப்பிடுவது வழக்கம் எத்தனை ஆட்கள் இருந்தபோதிலும் எனது தாயார் தனது கையாலேயே சமைத்து எனக்கு எடுத்து பரிமாறுவார்கள் இன்னொரு திவந்து அந்த கடமையை பறித்துக் அவர்களுக்கு கொஞ்சம் மனத்தாங்கலாகத்தான் இருக்கப் போகிறது அம்மாவுக்கு முன்கோபம் அதிகம் அது ஊர் அறிந்த சங்கதி காரணம் அவர்களுக்கு இரத்த அழுத்தம் அதிகமாகி விட்டிருக்கிறது என்பது எங்கள் குடும்ப வைத்தியரின் அபிப்பிராயம் எனக்கு இடியாப்பம் என்பது மிகவும் பிடித்த பலகாரம் அதை நீ மிகவும் நன்றாக தயாரிப்பாயாமே எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்காதே உங்கள் வீட்டு வேலைக்காரியும் எங்கள் வீட்டு வேலைக்காரியும் எஜமானர்களை அனுசரித்து பேசிக் ஆனால் அவர்களுக்கு இடையே ஒரு தோழி இருக்கிறாள் அவள் மூலம் இரண்டு வீட்டு செய்திகளும் இங்கும் அங்கும் பரவிவிடுகிறது அவ்வளவுதான் எங்கள் வீட்டு வேலைக்காரி உன் சமையல் திறமைகளை பற்றி லேசாக போக நேற்று உடனேயே என் தாயார் எனக்கு இடியாப்பம் செய்து போட்டார்கள் எப்படி இருக்கு இந்த பலகாரத்தை என்னை விட சீரா தயாரிக்கிறவ இனிமே புறக்கணும் என்று கோபத்தில் சீறினார்கள் ஏற்கனவே பிறந்து எனக்காக காத்து கொண்டிருக்கிறாளே என்று சொல்ல நாக்கு துடித்தது நல்ல நேரம் வரட்டும் என்று அம்மாவிடம் நம்மை பற்றி சொல்ல காத்திருக்கிறேன் இன்னொரு நாள் இன்னொரு கடிதத்தை அவள் படிக்கும்போது அப்படியே வெட்கத்துடன் உட்கார்ந்து விட்டாள் ஆரஞ்சு வண்ண சேலையில் நீ எத்தனை அழகாய் இருந்தாய் தெரியுமா வெகு தூரத்திலேயே நின்று உன்னை பார்த்து சொக்கி சிலையாகிவிட்டேன் சிறிது நேரம் எங்கள் வீட்டுக்கு நீ மருமகளாக வலது காலை எடுத்து வைத்து வரும் நன்னாளில் நமது முதல் சந்திப்புக்கு ஆரஞ்சு வண்ண பட்டு சேலை ஒன்றை பாங்காக எடுத்து உனக்கு பரிசாக வழங்க திட்டமிட்டிருக்கிறேன் எனது பாட்டியாரின் சிவப்புக்கள் அட்டிகையை உன் சங்கு கழுத்தில் பூட்டி அழகு பார்க்க என் கண்கள் தவிக்கின்றன இன்னும் சில தினங்களில் என் தாயை தகுந்த ஏற்பாடுகளுடன் பெண் கேட்க உங்கள் வீட்டிற்கு அனுப்பப் போகிறேன் எங்களது தூரத்து உறவு பெண் மஞ்சளும் குங்குமமாக வாழ்கிறவள் வெற்றிலை பாக்கு பழத்துடன் முறையாக வருவார்கள் உன் பெரியம்மா அதிர்ந்து போய்விடுவாங்க என்பது உண்மை ஒரு சமயம் மறுப்பு தெரிவிக்கலாம் ஆனால் நீ என்னை மறுத்து ஒதுக்கக்கூடாது உலகத்தில் எந்த சக்தியும் நம்மை பிரிக்கக்கூடாது நான் உறுதியாய் இருக்கிறேன் நீயும் நம்பிக்கை தளராது துணிவுடன் இருக்க வேண்டும் இன்னும் சில தினங்களிலா மகிழ்ச்சியும் திகிலும் உள்ளத்தை குழுக்க அவள் விரைவில் குளித்துவிட்டு மாற்று உடை அணிந்து கொண்டு வெளியே வந்தாள் என்னம்மா எப்படியோ இருக்க நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன் நீ வந்த இந்த ரெண்டு மாச காலத்துல ரொம்பவே மாறி போயிருக்கியே அளமேலு ஆவலுடன் கேட்டாள் கிராமத்து வாழ்க்கையின் பாதிப்பு பெரியம்மா நேத்துதான் வந்தாப்ல இருக்கு அதுக்குள்ள ரெண்டு மாசம் ஓடி போயிடுச்சே இன்னும் அப்பாக்கு நானே கைப்பட கடிதம் ஒப்புக்குவாருன்னு நினைக்கிறேன் என்றாள் அலமேலு ரெண்டு மாசமா இங்கேயே நிரந்தரமாக தங்கும் பெரிய திட்டம் உருவாகி கொண்டிருக்கு பெரியம்மா நீங்க திடுக்கிட போறீங்க அவளது உள்ளம் உற்சாகத்திலே பூரி பொங்கி போனது சில தினங்களுக்கு பின்னர் ஒரு நாள் காலை காஃபி பலகாரத்திற்கு பின் அலமேலு வழக்கமாக உட்காரும் முற்றத்து குரட்டு ஓரத்தில் காலை நீட்டிக்கொண்டு அமர்ந்தபடியே நாளேட்டை புரட்டி கொண்டிருக்கும் பொழுது வாயில் கதவு பலமாக இடிபடும் ஓசை கேட்டது முத்துநாகம் கூட போயிட்டாலே சாம்பவி அது யாருன்னு பாரம்மா அலுமேலு உத்திர விட்டபடி பத்திரிகையில் ஆழ்ந்து விட்டிருந்தாள் சமையலை அப்படியே விட்டுவிட்டு ஓடி ஓடிவந்து வாயிற்கதவை திறந்தாள் அவள் அம்மா வந்திருக்காங்க என்று பராக்கு கொடுத்தான் வண்டி ஓட்டி வாசலில் நின்ற அந்த அலங்காரமான வில் வண்டியிலிருந்து தனது சாட்டமான உடலை வெளிப்படுத்திக் கொண்டு இறங்கிய மரகதம்மாவை கண்டு சாம்பவி மிரண்டு போனாள் முகத்திலே கோபம் கூத்தாட கண்களில் சிவப்பேறி மூச்சிறைக்க படியேறி வந்தவளை பார்த்தாள் அவள் பெண் கேட்க வரவில்லை பெருத்த சண்டை பிடிக்க வந்திருக்கிறாள் என்பது நன்றாகவே புரிந்துவிட்டது பெரியம்மா அவங்க அவங்க பேச முடியாது தடுமாறிவிட்டு வாயிற் கதவை அகல திறந்து வைத்துவிட்டு பின்பக்கம் ஓடி மறைந்து கொண்டாள் சாம்பவி எழுத்தாளர் திருமதி லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொள்ளாதே என்கிற நாவலின் மூன்றாம் பகுதியை தான் நீங்க இப்ப கேட்டீங்க இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம்